வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி நூத்தி எண்பத்தி எட்டு. கூடி வாழும் பண்பு வளரும். தனிமனிதன் அறிவு, உடல் ஆற்றல் கொண்டு சமூகத்திற்கு எந்த வகை துன்பமேனும் இனி உலக ஆட்சியின் கீழ் எவரும் செய்யார். இயற்கை எனும் ஒரு மூல தத்துவந்தான் மனித இனம் ஈராக அனைத்துமாகி மதிக்கும் ரசிக்கும் அளவில் அறிவாயுள்ள புனித நிலையை அறிந்து கூட்டு வாழ்வின் பொறுப்புணர்ந்து செயலாற்றும் பண்பு ஓங்கும். விளக்கம்: இந்த ஆட்சி நிறுவப்பட்டால் தனிமனிதர்கள் சக்தியை கொண்டு சமூகத்திற்கு எவ்வகையான பாதகங்களையும் செய்ய முடியாது, செய்யவும் மாட்டார்கள். இயற்கை என்ற ஒரே மூலசக்தி அணு முதல் அண்டங்கள், ஜீவராசிகள் அனைத்துமாகி இயங்கி அதுவே நினைக்கும் நிலையிலும் ரசிக்கும் நிலையிலும் அறிவாகவும் இருக்கும் என்ற ஆன்மீக நிலையை அறிந்து கூட்டு வாழ்வின் தத்துவத்தை அறிந்து பொறுப்புணர்ந்து கடமை செய்யும் பண்பே ஓங்கி நிற்கும் அந்த உலக பொது சமாதான ஆட்சியின் கீழ். VAZHGA VALAMUDAN. வாழ்க.